வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே. கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு, களி முற்றிவிட்டது, களி முற்றிவிட்டது, நிறையா எதுவுமே ஒழுக்கமே இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த மானுட உலகத்தில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து கோள்கள் என்னங்க? சூரியன் என்று சொல்லக்கூடிய சந்திரன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய, சனி என்று சொல்லக்கூடிய, ராகு என்று சொல்லக்கூடிய, கேது என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து கோள்களும் ஜோதிடத்தில் நல்ல பாவத்தில் இருந்தாலும் பிரச்சனை தான், கெட்ட பாவத்தில் இருந்தாலும் பிரச்சனை தான். தோஷமில்லாத தோஷம் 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 என்று அத்தனை ஜோதிடர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இந்த ஐந்து கோள்கள் நல்ல பாவகங்களில் இருந்தாலும் சரி, தீய பாவகங்களில் இருந்தாலும் பிரச்சனை தான். இது யதார்த்த உண்மை. சூரியன் என்று சொல்லக்கூடியவன் அதிகாரம், புகழ், கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஜபர்தஸ்து, பணிவை எதிர்பார்ப்பவன், மாலை மரியாதை எதிர்பார்ப்பவன், புகழை எதிர்பார்ப்பவன், ஆடம்பரங்களின் மீது பற்றக்கூடியவன், செல்வத்தின் மீது பற்றுடையவன், ஆன்மீகத்தின் மீது பற்றுடையவன். இத்தனை வேலைகள் சூரியன் இயல்பு. கௌரவம் அவருக்கு, புகழ், மதிப்பு, மரியாதை இல்லைன்னா அவர் எந்த வேலைக்கு இறங்க மாட்டார். செவ்வாய் அடிதடி, வீரம், வெட்டு, குத்து, சண்டை, சச்சரவு, கொலை, காவல்துறை, இராணுவம், வம்பு சண்டை, வம்பிழுப்பதில் விருப்பம், அடிதடி, இத்தனையும் செவ்வாய். கலவரம் என்று சொல்லக்கூடிய காரணம் இவன் தான். ஊரையே எரிப்பவனும் இவன் தான். ஆயுதங்களால் வரக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துகளும் அவன்தான். ரசாயனங்களால் வரக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துகளும் இவர்தான். வெடிப்பொருட்களால் ஆபத்து வரக்கூடியது இவர் தான். வெடிப்பொருட்களின் தலைவனே எங்கள் ஐயா தான். சனியன் கடின உழைப்பு மட்டுமல்ல, தனி மனித உழைப்பு மட்டுமல்ல, ஆனால் இரவில் நடக்கும் அனைத்து விதமான செயல்களுக்கும் தலைவனே எங்கள் ஐயா தான். இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து விதமான கேடுகளுக்கும் தலைவனே எங்கள் ஐயா தான். கொரில்லா தாக்குதலின் தலைவனே ஒரு தான். மறைந்திருந்து பழி தீர்ப்பவன் என்று சொல்லக்கூடியவன் சனியன். என்னங்க, மறைந்திருந்து பழி தீர்ப்பவன். நல்ல குணம் சனியனுக்கு கொடுக்கல. ஆயுள், அசிங்கம், அவமானம், துக்கம், கேவலம், கஷ்டம், நஷ்டம், சங்கடங்கள், வருத்தங்கள், துக்கம், வறுமையின் தலைவன், பசியின் தலைவன், பஞ்சத்தின் தலைவன், பட்டினியின் தலைவன், ஏழ்மையின் தலைவன், பசி, இதெல்லாம் சனியன்.
சனியன் பார்த்தால் வந்து இன்னும் ஒரு நல்ல சனியை எவன் கூட சேர்ந்தானா அங்கே கதை கதில் சனியன். ராகு இந்த உலகத்தில் அதாவது வஞ்சகம் நிறைந்த செயல்கள், நயவஞ்சகன், சூது, மாபெரும் கொள்ளையன், மாபெரும் புரிய அந்த வார்த்தை பாருங்க, மாபெரும் கொள்ளை, கேங்ஸ்டர்ஸ், மாபெரும் ஏமாற்று வேலைகளை செய்யக்கூடியவர்கள். ராகு. கேது சீட்டிங். எப்படி? வாருங்கள், அனைவரும் வாருங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து இளைப்பாற்றல் தருகிறேன் என்று சொல்லி உங்களுக்கு பேசியே ஏமாத்துறானே, இதெல்லாம் கேது. வாருங்கள், நான் கடவுளை காட்டுகிறேன், வாருங்கள் வாருங்கள், அனைவரும் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன், உங்களுக்கு வந்து மனநிறைவு தருகிறேன் சொல்லி உங்களை பேசிய முட்டாளாக்கி ஏமாத்துறானே, பேசிய மயக்கி ஏமாற்றும் வேலைகளை செய்பவன் கேது. இந்த உலகத்தில் நடக்குது இல்லையா? உலகத்தில் நடக்கும் வினோதமான அனைத்து விதமான செயல்களின் தலைவன் கேது. வினோதங்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே கேது இருக்கிறான். இதான உண்மை. ராகு என்பவன் அது மட்டுமல்ல, சீட்டிங், சீட்டிங்கின் தலைவனே ராகு. மாபெரும் ஊழலின் தலைவனே ராகு. மாபெரும் தான் எல்லாமே, சாதாரணம் கிடையாது. மாபெரும் ஊழல்களின் தலைவன். இவ்வளோ இருக்குது பொழப்பு. இதுதான் களி முத்தி விட்டது, களி முத்தி விட்டது, களி முத்தி விட்டது. ஏங்க இவன் நல்ல இந்த 5 பேரும் நல்ல பாவத்தில் இருந்தாலும் தோசைங்க, கெட்ட பாவத்தில் இருந்தாலும் தோசைங்க. இந்த தோசத்தை எப்படிங்க சரி செய்ய முடியும்? இது இயல்புகள். இயல்புகளை தடை செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது இயல்புகளே. கெட்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நல்லவர்கள் கம்மியாக இருக்கிறார்கள். இதுதான் களி முத்தி போச்சு, களி முத்தி போச்சு நம்ம சொல்லிட்டு உட்காந்துருக்கிறோம். நல்லவர்கள் 4 பேர், வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன், புதன், 4 பேர் தான். ஆனால் கெட்டவன் 5 பேர் தானே. இதுதான் களி முற்றி விட்டது, களி முற்றி விட்டது, களி முற்றி விட்டது என்று நம்ம சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கிறோம். வேற ஒன்றும் கிடையாது. காரணம் இதுதான். இவர்கள் இயல்புகளை எப்படி நீங்கள் தடை செய்ய முடியும்? இது பரிகாரத்தின் மூலம் எப்படி தீர்க்க முடியும்?
பரிகாரத்தால் இந்த இயல்புகளை மாற்ற முடியுமா? மாற்றி அமைத்து விட முடியுமா? கிடையாது. இதுதான் யதார்த்த உண்மை. பரிகாரத்திற்கும் ஜோதிடத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என்பது இது ஒரு உதாரணம். ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தமில்லை, ஜோதிடத்திற்கும் கடவுளுக்கும் சம்பந்தமில்லை, ஜோதிடத்துக்கும் மதம் சார்ந்த தத்துவங்களுக்கும் சம்பந்தமில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. காரணம் இதுதான். தடுத்து செயல்பாடுகளை தடுத்து நிறுத்த முடியாது, கோள்களின் குணங்களை தடை செய்ய முடியாது, நடப்பது நடந்தே தீரும் என்பது சொல்வதற்குத்தான் இந்த பதிவு. இது பரிகாரத்தால் மாற்றி அமைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கோள்களை கமர்ஷியல் பொருளாகவும் கடைவிரிக்கும் பொருளாகவும் ஒரு வியாபார பொருளாக ஆக்கி கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்காக தான் இந்த பதிவு. கடைவிரிக்கும் பொருள் கோள் என்பது அல்ல, அது ஒரு வியாபார பொருளாக இன்னைக்கு ஜோதிடம் உருவாகிவிட்டது. உணர்வுகளை பிரதிபலியுங்கள் என்று சொன்னால் நான் கடை விரிப்பேன், கோள்களுக்கு வாங்க, நான் பரிகாரம் செஞ்ச கோள்களை அந்த இயல்புகளை மாற்றி போடுறேன், அப்படின்னா ஜோதிடம் பொய்யாயிருமே. நான் சூரியனோட அந்த இயல்புகளை மாற்றி அமைச்சிட்றேன் பரிகாரம் மூலமா, இது செவ்வாயோட இயல்புகளை பரிகாரம் மூலமாக மாற்றி அமைச்சிட்றேன், சனியனோட இயல்புகளை பரிகாரம் மூலமாக நான் மாற்றி அமைச்சிக்கிறேன், ராகுவோட இயல்புகள் பரிகாரத்தின் மூலமாக மாற்றி அமைச்சிட்றேன், கேதுவோட இயல்புகள் பரிகாரத்தின் மூலமாக மாற்றி அமைச்சிடறேன்னு சொல்றீங்க. அப்போ அடிப்படையாக பொய்யாய் போச்சே. அப்ப குணத்தையே மாற்றி அமைக்கிறேன் என்பதுதான் அர்த்தம். அப்ப கோள்களின் குணத்தை பரிகாரத்தின் மூலம் தடை செய்கிறீர்களா? அப்படித்தானே நீங்க சொல்ல வரீங்க? கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள். விழிப்புணர்வு அடையுங்கள் மக்களே, விழிப்புணர்வு அடையுங்கள் தயவு செய்து. இது நடந்தே தீரும். இது இயல்புகள், இயல்புகளை மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு தான் இந்த வீடியோ. குணங்களையும் கோள்களின் குணங்களையும் கோள்களின் இயல்புகளையும் மாற்றவே முடியாது, மாற்றி அமைக்கவே முடியாது என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் எனக்கு அல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு போட முடியும். நன்றி, வணக்கம்.